Hi from KGS TEX Ilampillai. இன்றைக்கி நாம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி சில்க்ஸ் நியூ அரைவலுங்க. இந்த சேரீயோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் எட்டு கலர் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா சேரீயோட மாடல் பிக்சர்ஸ், வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இப்போ சேரீயோட கலர்ஸ் காட்டுறேன் பாருங்கள். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் சில்க் மாதிரியே இருக்குங்க. சேரீயோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி 700 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சேரீலேயே டசல் ஒர்க் வந்துடும் உங்களுக்கு. சேரீயோட முந்தி டிசைன், சேரீயோட முந்தி டிசைன் இது. சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைனில் வந்துடும். இது ஃபுல்லுமே சேரீயோட உடல் டிசைன். ஃபுல்லுமே சேரீயோட உடல் டிசைன். சேரீயோட டபுள் சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன பார்டர் வந்துடும் உங்களுக்கு டபுள் சைடுமே. சேரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்கும். சைனியாக காஞ்சி சில்க்ஸு. சேரீயில் கலர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சொல்கிற மாதிரி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தீபாவளி வந்துருச்சு. நியூ நியூ அரைவல் டெய்லியுமே அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். அதை நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு. இங்கிலீஷ்.